ஒரு சிஏ வந்தாரு, இன்னைக்கு வேலையெல்லாம் உங்களுக்கு எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டா உங்களுக்கு கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சு, நீங்க எங்க போறீங்களோ போயிங்க, நீங்க எங்க போய் பேசுங்க பேசுங்க. எங்களை வேலைக்கே எடுக்க நாயை துரத்த மாதிரி துரத்திட்டாங்க.
இப்போ மேயர் பிரியாவுக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தர கான்ட்ராக்டில் போவானா போவாங்களா மேயர் பிரியா?
அவங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா நீங்க பணி நிரந்தரம் தருவோம்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. அதை தான் நாங்க கேட்கிறோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி
வாக்குறுதி கொடுக்கல.
அதுவும் இல்லாம நூத்தி ஐம்பத்தி மூணு வாக்குறுதி படி அவர் கொடுத்த லெட்டரே இருக்கு.
ஏன் எங்க கொடுத்தோம்? கொடுங்க கொடுங்கன்றேன் கொடுங்கன்றேன்.
நாங்கள் கையெடுத்து கேட்டுக்கிறோம் அவங்கள. ஏன்னா எங்கள் வாழ்வாதாரமே இதில் தான் இருக்குது. இன்னைக்கு கடங்கார எங்களை ஃபோனை சின்னக்கிறாங்க, என்ன வட்டி கொடுக்காதக்கிறீங்களா என்னன்னு சொல்லி
காசு கொடுத்தவங்க வேலை போச்சுல எங்க காசு
திரும்ப கொடுங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்றாங்க எங்களை.
இந்த இனத்து வறுமை கோட்டு கீழே இருக்கும், கீழே தான் இருக்கணும், வேற எங்கேயுமே மேல வரக்கூடாதா?
துரோகம் தான் இது. இதே மாதிரி பண்ணால் நான் சாட்சியில் அவருக்கு எங்கள் ஓட்டே உயாது, சிஎம்ஏ இருக்க மாட்டார். நம்பி தானே ஓட்டு போட்டோம். இப்போ நம்பி வச்சு கை தருகிற மாதிரி தானே. இப்போ
இன்னும் நான் நேற்று பார்த்து பார்த்தீங்கன்னா எங்களை அரெஸ்ட் பண்ண வேற சொல்லியிருக்காங்க. நாங்கள் யாருன்னா, நாங்கன்னா தீவிரவாதியா, கொலை பண்ணோமா, திருடணுமா? இந்த நாட்டுக்கோசம் நாங்கள் உழைச்சிருக்கோம். கொரோனா காலத்து பிஎம் மொத்தமாக அள்ளி இருக்கோம். அப்படிப்பட்ட இனத்தவரை நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்றது மிகப்பெரிய தவறு.
சொல்லணும்னு சொன்னா எங்களால் ஒன்றுமே முடியல. செத்து தற்கொலை பண்ணிக்கலாமான்ற நிலைமை சூழ்நிலைக்கு தள்ளப்படுற மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து இதில் வந்து நிறைய இறங்கி வேலை செஞ்சுருக்கோம். கொரோனா, வரதா புயல், நிவர் புயல், இந்த கச்சா எண்ணெய் கடலில் கலந்துச்சு பாருங்க. அதில் முதலமைச்சர் அம்மா இறந்து போகிறப்ப பத்து நாள் நாங்கள் நைட்டும் பகலும் மெரினா பீச்சில் போய் நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம்.
நாங்கள் ஆளுங்க நைட்டும் பகலும் கஷ்டப்படுறாங்க, பிஎம் முத்திரை வாடுறாங்க. எதனால? நாங்கள் பட்ட கஷ்டத்தை எங்கள் பிள்ளைங்க படக்கூடாது, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நாளைக்கு இந்த சமுதாயத்தில் நாங்கள் இந்த மாதிரி வாழக்கூடாது. எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளைங்களை உங்களை மாரி இருக்கணும். இது இப்போ இந்த ஆட்சி யாருக்கு? பொதுமக்கள் எங்களுக்கா இல்லை கார்பரேட்கா? ஒரு அரசாங்கத்தால் ஒரு துறையே மெயின்டைன் பண்ண முடியல, நீங்கள் வெளியே சொல்றது எவ்வளோ கேவலம்.
ஃபுட்லாம் வந்து வர பார்க்குறவங்க கொடுக்குறாங்க, இது சாப்பிட்றோம். அது கூட எங்களுக்கு கூச்சமாக இருக்குது. நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். ஏன்னா நாங்களாம் உழைச்ச வரோம், நாங்கள் கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணுன்ற ஒரு கொள்கை ஒரு ஒரு வர்க்கத்தில் இருக்கிறோம் நாங்களாம். காலையில் எங்களுக்கு இங்கே தூங்கவே பிடிக்கல.
பெண்கள் நினைத்தால் எந்த ஆட்சியை தூக்கி எறியலாம், தூக்கியும் போடலாம். அதை நினைக்கணும் திமுக ஆட்சி.
மேயர் பிரியா எதுவுமே அந்த சைடே வரமாட்டாங்க. வராங்க அப்படியே போயிடுறாங்க. அந்த சேகர்பாபு பின்னாடி தான் போகிறாங்க, பின்னாடி தான் வராங்க. அவர் சொல்கிறது தான் கேட்குறாங்க. தஞ்சாவூர் பொம்மை மாதிரி சேகர்பாபு சொல்கிறது தான் தலையாட்டு மேயர் பிரியா.
தமிழ்நாடு முதல்வரே, துணை முதல்வர் அவர்களே, எங்களோட கண்ணீர், எங்களோட வேதனை தெரியலையா தெரியலையா?
இந்த போராட்டத்துடைய முக்கியத்துவம் முதல்வர் அறிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. இந்த மக்கள் முடிவு செய்யாமல் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த திமுக ஜெயிக்குமானா மிக கடினமான விஷயம். நீங்கள் இதை பத்து பன்னெண்டு மண்டலமாக யோசிக்காம இந்த மக்களுக்கான முக்கிய தேவையை நீங்கள் நிறைவேற்றவில்லைன்னா நீங்கள் ஆயிரம் ரூபாய் மாதத்துக்கு கொடுத்தாலும் சரி, அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் சரி, டிசைடிங் அத்தாரிட்டி இந்த மக்கள் முக்கியத்துவமாக இருக்காங்க. உங்ககிட்ட கூட்டணி இருக்குன்ற ஒரே காரணத்துக்காக மக்களுடைய செயல்பாடை நீங்கள் மறுத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் நல்ல முதல்வரா நல்ல தந்தையா இருக்க போறீங்களான்றது தான் இப்போ கேள்வியே. நீங்க உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முதல் அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கும் துணை முதல்வருக்கும் ஒரு கார்ப்பரேட் கம்பெனி சம்பளம் கொடுத்தானா நீங்க ஏத்துப்பீங்களா? அப்போ இதோடைய வாழ்வாதாரம் எங்க இருக்கு? உங்களுக்கு ஒரு நியாயம், அவங்களுக்கு ஒரு நியாயமா? பிரதமருக்கா இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய சாமானிய மக்களா இருக்கட்டும், எல்லாருக்கும் ஒரு ஓட்டு தானே. அப்போ அதே அடிப்படை உரிமையை தானே அவங்க கேட்குறாங்க. இதை நீங்க பரிசீலனை செய்யாம உடனடியாக இவங்களை கைது செய்யறதோ அடிச்சு நவுத்திடலாம் அப்படிலாம் நினைச்சீங்கன்னா டெல்லியில விவசாயிகள் போராடினாங்க, அதே மாதிரி இந்த மக்கள் எவ்வளோ நாளும் போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இழப்பதற்கு ஒன்றும் இல்லாத மக்கள் எதற்கு வேணா துணிவாங்கன்ற புரிதல் முதல்வருக்கு வந்தால் மட்டுமே இதற்கான தீர்வு. டெல்லியில விவசாயிகள் போராடினதுக்கும் இந்த மக்கள் தான் ஆதரிச்சான். மெரினால போராட்டம் நடந்த மாதிரி மக்கள் திறனா மாறிட்டு இருக்கு. இது நீங்க அரசியல் புரிதலோட இதை நீங்க எதிர்கொண்டு நல்ல முதல்வரா ஆகுறீங்களா அப்படின்றது தான் இப்போதைக்கு முக்கியமான விஷயம். எப்படி எட்டு மணி நேரத்துக்கு மேல வேலை சட்டத்தை மாற்றும் போது அதை மாத்தி அமைச்சிங்களோ அதை உடனடியா இங்க நீங்க செய்யலைன்னா நாளைய தேர்தல் பிரச்ச பிரச்சனைகள் உங்களுக்குள்ள இருக்கின்ற சுய பரிசோதனையோடு முடிவெடுக்க வேண்டிய வேலை உங்களுக்கு இருக்கு.
நான் ஒரு பத்து வருஷமாக என்எல்எம் ஸ்டாஃபாக வேலை செய்கிறேன் ஐயா. இப்போ வந்து தனியாருக்கு போக சொல்லி எங்களை வற்புறுத்துறாங்க ஐயா. இப்போ தனியாருக்கு போனால் எங்களுக்கு பாஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். இப்போ இருபத்தி மூணாயிரம் ரூபாய் எங்கே இருக்குது, பாஞ்சாயிரம் ரூபாய் எங்கே இருக்குது? இன்னும் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு இருபத்தாயிரம் ரூபாய் போட்டால் கூட பரவாயில்ல. எல்லாம் கம்மி பண்ணி பின்னாடி தள்ளுறாங்க.
பின்னாடி சொல்றேன்.
பின்னாடி தள்ள வாங்குவாங்களா விலைவாசி? இப்போ இருக்கிற விலைவாசி எப்படி இருக்குது? இப்போ மேயர் பிரியாவுக்கு ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தர கான்ட்ராக்டில் போவானா போவாங்களா மேயர் பிரியா? எப்படி போவாங்க? அதே மாதிரி தானே நாங்கள் இப்போ இருக்கிற விலைவாசி எப்படி இருக்குது? ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் இல்லைன்னா குடும்பம் நடத்த முடியல. அப்படி இருக்கிற கண்டிஷனில் இப்போ பாஞ்சாயிரம் ரூபாய் தரான் தனியாருக்கு போ, அதில் இஎஸ் இருக்குது, பிஎஃப் இருக்காங்க. அதே அதே பிஎஃப் அங்கே பிடிச்சிருந்தா பத்து வருஷம் முன்னாடி பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கிடச்சிருக்கோம்.
இன்னைக்கு ஒரு லட்சக்கணக்கில் உங்களுக்கு வந்திருக்கும். ஒரு
நாங்கள் ஏதோ ஒரு கடை வச்சுன்னு இருக்கோம்.
மழை, கொரோனா, சீனா வருகர் எல்லா காலத்தையும் நாங்கள் வேலை செய்வோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா வார விடுப்பு விடுமுறையே இல்லை, அப்புறம் அரசு விடுப்பு உரிமையே இல்லை, முகப்பேறு விடுப்பு உரிமையே இல்லை, எந்த விடுப்பு உரிமையும் இல்லாமல் நாங்கள் ஒரு பத்து வருஷமாக பணிபுரிஞ்சு வந்தோம். எட்டாம் மாதம் முதல் நாளே எங்களுக்கு வேலை இல்லை, நீங்கள் எல்லாம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இப்போது நாங்கள் வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லாமல் வெளியே விட்டுருந்தப்போ இத்தனை ரெண்டாயிரம் பேர் குடும்பம் ஒரு பத்து நாளாக அந்த போராட்டம் தொடர்ந்து. இந்த பத்து நாளாக அவங்கவுங்க சந்திக்கிற இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இங்கே ஒரு பாத்ரூம் வசதி இல்லை, ஒரு குடிநீர் தண்ணி வசதி இல்லை, ஒரு லேடிஸுங்க துணி மாற்ற முடியுமா, எவ்வளோ பிரச்சனை அப்படின்னு இங்கே சமாளிச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் மீறி நாங்கள் அவங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் பணி நிரந்தரம் தருவோம்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்காங்க. அதை தான் நாங்கள் கேட்குறோம் இப்போ. அதுவும் இல்லாமல் நூற்றி ஐம்பத்தி மூணு வாக்குறுதிப்படி அவர் கொடுத்த லெட்டரே இருக்கு, புரியுதுங்களா? நாங்கள் வந்து ரெண்டாயிரம் பேர் ஜோன் சிக்ஸ் ஜோன் ஃபைவ்ல இருக்கவங்களா ரெண்டாயிரம் பேர் பணி நீக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு பத்து நாளாக இங்கே தான் உக்காந்துருக்கோம். இன்ன வரைக்கும் யாருமே சரி எதுவுமே சரி எங்களுக்கு வந்து இன்ன வரைக்கும் எதுவுமே பேசலை, புரியுதுங்களா? எங்களுக்கு சோஷியல் மீடியாவும் யூடியூப்ல இந்த வீடியோஸ்னால சப்போர்ட் பண்ணுறாங்க. எந்த நியூஸ்லேயும் வர மாட்டேங்குது. இதுவே நாங்கள் எல்லாருமே இந்த இந்த வேலையில் இருக்கவங்க எல்லாருமே ஆதி திராவிடர், பழங்குடியினர், பட்டினத்தோர் தான் இருக்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் மகளிர் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களுக்கு இங்கே அவுட் சோர்சிங் வர்றதுனால எவ்வளோ கஷ்டம் போயிடுது.
இன்னைக்கு நாங்கள் வந்து ஒம்பது நாளாக இங்கே காத்துனுக்குறோம். இன்னைக்கு எங்கள் பிள்ளைங்க எங்கள் குடும்பம்லாம் வந்து இன்னைக்கு நடுத்தூரில் நிற்கிறாங்க. இப்போ நான் எனக்கு கணவர் இல்லை, நான் வந்து நான் வீட்டில் இருந்து சமைச்சாதான் என் பிள்ளைங்க. நானே இங்கே வந்து உட்காந்துக்கிறப்போ என் குடும்பத்தை யார் பார்த்துப்பாங்க? என் பொண்ணு என் பிள்ளைய.
ஆமா, சாப்பாடு எல்லாம் வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
நாங்கள் வந்து அவ்வளோ வசதி வாய்ப்பான ஆளுங்களாம் இல்லை.
குழந்தைங்க சாப்பாடு கட்டி கொடுக்க முடியல.
ஒம்பது நாளாக நான் இங்கே இருக்கிறேன். என் குழந்தைங்க என்ன பண்ணுது, எப்படி சாப்பிட்றாங்க கூட எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு எங்கள் வேலை வந்தால் போதும், என்யூஎல்எம் தொழிலாளியே நாங்கள் திரும்ப வேலை செஞ்சால் போதுன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் நிரந்தர பணி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் ஒம்பது நாளாக இங்கே தொடர் போராட்டத்தில் இருக்கிறோம். எங்களை வந்து யாருமே வந்து முன் வந்து எங்களை யாருமே எதுவும் பார்க்கல. இந்த அரசாங்கமும் அவர் செவி கா நாங்கள் பேசுகிறோம், எவ்வளோ மீடியாவில் பேசுகிறோம், யூடியூப்பில் பேசுகிறோம், அவர் செவி சாட்சி வந்து எங்களை இன்னும் என்னன்னு கேட்கல. எங்களுடைய கோரிக்கையை அவங்க நிறைவேற்றணும்னு நாங்கள் கையெடுத்து கேட்டுக்கிறோம் அவங்கள.
நிறைவேற்று.
ஏன்னா எங்கள் வாழ்வாதாரமே இதில் தான் இருக்குது. நாங்கள் வந்து இன்னும் எங்கள் குழந்தைங்கள படிக்க வைக்கணும், எங்கள் குழந்தைங்களாம் நாங்கள் கல்யாணம் பண்ணோம், இதை நம்பி நாங்கள் கடன் வாங்கிக்கிறோம். இன்னைக்கு கடங்கார எங்களை ஃபோன் வச்சுன்னு இருக்கிறாங்க. இன்னும் என்னம்மா போன மாதம் சம்பளமே இன்னும் வரல, இன்னும் வட்டி கொடுக்காதக்கிறீங்களே என்ன அப்படின்னு சொல்லி இங்கே தொடர் போராட்டத்தில் இருக்கிறப்பயே எங்களுக்கு வந்து கடங்காரங்க வந்து எங்களை வந்து எங்களை வந்து டார்ச்சர் பண்ணிக்கினே இருக்கிறாங்க. அதெல்லாம் நாங்கள் தாண்டி தான் நாங்கள் இந்த வேலைக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
கொடுத்தவங்க காசு கொடுத்தவங்க வேலை போச்சுல எங்க காசு ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டு ப்ரெஷர் பண்றாங்க.
திரும்ப கொடுங்கன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க எங்களை.
இப்போ நீங்க கடன் வாங்கிக்கிற இடத்துல எல்லாம் இப்போ உங்களுக்கு வேலை இல்லை, நீங்க எப்படி திருப்பி கொடுப்பீங்க அப்படின்னு கேக்குறாங்களா?
இந்த வேலை நம்பி தான் நாங்கள் கடன் வாங்கினோம்.
ப்ரெஷர் போடுறாங்க.
கேக்குறாங்க, வேலையே இல்லையே எப்படி கொடுப்பீங்க, எங்களுக்கு காசு ரெடி பண்ணி
எப்படி கடன் கொடுப்பீங்க? இங்கே இப்போ இங்கே உட்காந்து தான் அந்த கடத்தை யார் கொடுக்குறது? எங்களுக்கு பணத்தை ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
பாத்ரூம் வசதி உள்ள ஒன்று தான் இருக்கு, புரியுங்களா? ஒரு ஜென்ஸு கூட எங்கே வேணா போயிடுவாங்க. ஒரு லேடிஸால ஒரு பாத்ரூம்ல எத்தனை பேர் போக முடியும்? ரெண்டாயிரம் பேர் எல்லாரும் எங்க போக முடியும்?
ரெண்டாயிரம் பேர் கிட்ட
அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. இப்போ சென்ட்ரல்லையோ எங்க எங்கேயோ போயிருக்க பாத்ரூம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு உணவு வசதி எதுவுமே இங்க இல்லை. எந்த ஒரு எங்களுக்கு யாருன்னு என்னன்னு கூட கேட்க மாட்றாங்க.
இப்போ போராடுற பத்து நாளும் உங்களுக்கு சம்பளமும் இருக்காதுல்ல. இப்போ எலெக்ஷனுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் இருக்க நிலையில இந்த இந்த போராட்டம்லாம் எலெக்ஷன்ல அந்த வாக்கு வங்கியில எதிரொலிக்கின்றீங்களா?
கண்டிப்பா எதிரொலிக்கணும்னா, அதுவும் இல்லாம இவங்க விட்டுருக்க இடமே பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் தொகுதியும் முதல்வர் தொகுதியும் தான். நம்ம கொளத்தூர்ல ஆரம்பிச்சு நீங்க சேப்பாக்கம் தொகுதி வரைக்கும் தான் இப்போ கான்ட்ராக்டே விட்டுருக்காங்க.
ம் ம் அவங்க தான் இப்போ போராடுறது அந்த மக்கள் தான்.
அவங்களுடைய இப்ப அவங்களுடைய தொகுதியிலே நீங்க விட்டுறீங்கன்னா அப்ப நாங்க யார் நம்பிக்கை எடுப்போம்?
ம்
இதெல்லாம் முதலமைச்சர் ஐயா தான் எங்களை தெளிவுபடுத்தணும். அவர் சொன்ன மாதிரியே எங்களை பணி நிரந்தரம் கொடுக்கணும்.
ம்
உங்களுக்கு இப்போ முப்பதாயிரம் நான் சம்பளம் கொடுத்துட்டு பதினஞ்சாயிரம் தரேன்னா நீங்க வருவீங்களா?
ஆமா,
சொல்லுங்களா? அதே தான் இப்போ நாங்களும். எங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு வீட்டில் அத்தியாவசிய தேவை ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போகுதுண்ணா, புரியுது? நாங்கள் வாங்குற சம்பளம் வயிற்றுக்கும் வாய்க்கும் தான் போகுது.
புரியுது.
எங் பதினேழாயிரம் ரூபாய் நீங்க சம்பளம் கொடுத்தீங்கன்னா கூட எங்களுக்கு என்ன பண்ண முடியும்?
கரண்ட் பில்ல இருந்து எல்லா விலைவாசி ஏறிட்டு இல்ல பதினஞ்சாயிரம் வச்சு
எங்க வீட்டுல குழந்தைங்களை படிக்க வைக்க முடியுமா? நாங்க ஒரு பொருள் வாங்க முடியுமா? இதுவும் இந்த இனத்து வறுமை கோட்டு கீழே இருக்கோம், கீழே தான் இருக்கணும். வேற எங்கேயுமே மேலே வரக்கூடாதா?
தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் சொல்லி வாக்குறுதி கொடுத்து தானே ஆட்சிக்கு வந்தாங்க அந்த அரசாங்கம்.
அவர் அவர் வர சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாக்குறுதி கொடுத்தாரு. நான் வந்தால் ஃபஸ்ட்டு உங்களை தான் கையெழுத்து போடுவேன், பணி நிரந்தரம் பண்ணுவார். இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு வேலை இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் போயிடுங்க.
இது வந்து உங்க நம்பிக்கை நம்பிக்கை கொடுத்து அது துரோகம் பண்ற மாதிரி தானே இருக்கு.
கண்டிப்பாக துரோகம் தான் இது.
ம்
இதே மாதிரி பண்ணால் நான் சாட்சியில் அவருக்கு எங்கள் ஓட்டே உயாது, சிஎம்ஏ இருக்க மாட்டார் அவர்.
ம் ம்
நாங்கள் அப்போ பத்து வருஷமாக எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம் அவருக்காக நம்பி தானே ஓட்டு போட்டோம். இப்போ நம்பி வச்சு கை தரைக்கிற மாதிரி தானே இப்போது. இப்போ எப்படி எங்கள் இதை வச்சு தான் நாங்கள் கடன் வாங்கிறோம், வாடகை கட்டிடுறோம், எல்லாம் இது வச்சு தான் நாங்கள் பண்ணிடுறோம்.
இப்போ வந்து இப்போ தூய்மை பணியாளர்களோட ஒன்னா உட்காந்து முதல்வர்கள் சாப்பாடுலாம் சாப்பிட்டு தூய்மை பணியாளரோட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து அவர் வந்து சோசியல் மீடியாலாம் போட்டாரு. இப்போ நீங்க பத்து நாளா போராடுறீங்க. அவர் அவங்க அந்த ஆட்சி கட்சியில இருந்து எதனா அமைச்சர்கள் வந்து பார்த்தார்களா? அவங்க சைட்ல இருந்து யாருன்னா கட்சி சார்பு இருந்து யாருன்னா வந்து பார்த்து பேசுனாங்களா? அதனா
dmk சார்பாக யாருமே ஒருத்தவங்க வரணும் பேச்சுவார்த்தை கூட கூடுவாங்க, இப்படி கூட வர மாட்டாங்க. என்ட்ரன்ஸ்ல பின்பக்கமே வந்துட்டு பின்பக்கமே போறாங்க, பேக் வழியாவே வராங்க.
அந்த அந்த இது
பேக் இதுதானே மெயின் என்ட்ரன்ஸ். மெயின் என்ட்ரன்ஸ்ல நீங்களே உட்காந்துருக்க யாராவது பாத்துறீங்களா?
ஆமா
ஒரு அதிகாரி போக மாட்டாங்க, வராங்க பின்பக்கமே போயிட்டு பின்பக்கமே போறாங்க. எதுக்கு இப்படி மாதிரி பண்றாங்க? இன்னும் நான் நேற்று பார்த்து பார்த்தீங்கன்னா எங்களை அரெஸ்ட் பண்ண வேற சொல்லியிருக்காங்க.
ஆமா, நேற்று அரசு பண்ணுவோம் மேயர் அவர்கள்.
நாங்கள் யாருன்னா, நாங்கன்னா தீவிரவாதியா, கொலை பண்ணோமா, திருடணுமா? இந்த நாட்டுக்கோசம் நாங்கள் உழைச்சிருக்கோம். கொரோனா காலத்து பிஎம் மொத்தமாக அள்ளி இருக்கோம். அப்படிப்பட்ட இனத்தவரை நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணுவேன்னு சொல்றது மிகப்பெரிய தவறுங்க.
அந்த மாதிரி கைது நடவடிக்கைலாம் எடுத்தா அடுத்து உங்க க உங்க போராட்டம் அடுத்த கட்டம் எப்படி
போராட்டம் தீவிரமாக நடத்திட்டு தான் இருப்போம்.
நட
எங்களுடைய போராட்டம் எங்கள் முடிவு கிடைக்கிற வரைக்கும் முடியாது. எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு, புரியுதா? பணி நிரந்தரம் வேணும். நாங்கள் என்யூலம் ஸ்டாப்பாக திருப்பி பணிக்கு போகணும். எங்களை மீறி அவங்கள ஒரு தாழ்த்தப்பட்ட இடத்தோட பெண்மணி தானே மேயர். இத்தனை பேர் இருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறு லேடிஸ் இருக்காங்க, நானூறு ஜென்ஸ் இருக்காங்க.
இது வரைக்கும் மேயர் வந்து நேரடியாக உங்களை எதுவும் பார்க்கல
இல்லையே, எல்லாமே ஒரு இதுதான் பண்றீங்க. எங்க குறை கேட்கறது கூட யாரும் வர மாட்டீங்க, புரியுங்களா? இந்த மாதிரி சோசியல் மீடியாவும் மாணவர்களும் காலேஜ் பொதுமக்களும் தான் எங்களுக்கு வந்து கை கொடுத்து ஹெல்ப் பண்றாங்க. ரொம்ப சாப்பாடுலேருந்து குடிநீர்லேருந்து எல்லாமே அவங்க தான். ஒரு ஒன்பது நாளாக உக்காந்துருக்கோம், ஒரு பொழுது யாருமே கேட்க கூட இல்லை.
எங்களுக்கு எவ்வளோ டா டார்ச்சராக இருக்குது. சொல்லணும்னு சொன்னால் எங்களால் ஒன்றுமே முடியல. செத்து தற்கொலை பண்ணிக்கலாமான்ற நிலைமை சூழ்நிலைக்கு தள்ளப்படுற மாதிரி இருக்குது. இந்த அரசாங்கம் தான் எங்களுக்கு செவி சாய்க்கணும். அமைச்சர் அண்ணா அவரும் அவரும் வந்து எங்கள் நல்ல முடிவாக சொல்லுவாருன்னு நாங்கள் வந்து வந்து இந்த துறைமுக மக்கள் வந்து நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை கான்ட்ராக்ட் ராம்கிரான் நிறுவனம் வேணாம், ரத்து செய்யணும், நிரந்தர பணி செய்யணும். முதலமைச்சர் ஐயா சொன்ன வாக்குறுதி அது. நான் வந்தால் பத்து ஆண்டுகள் மேலே பணி புரியும் தூய்மை பணியாளர் நிரந்தர பணி செய்வேன்ற வாக்குறுதி. நாங்கள் அதை சந்தோஷப்பட்டோம். ஏன்னா போன ஆட்சி எடப்பாடி ஆட்சியில் பத்து வருஷமா பத்து வருஷமா எங்களுக்கு யாரும் வந்து எதுவுமே செய்யல.
அதை நம்பிதான் ஓட்டும் போட்டீங்க.
அவர் எதிர்கட்சி தலைவராகிறப்போ அவர் கொடுத்த கையெழுத்து லெட்டர் தான் எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துச்சு. இவர் வந்தால் கண்டிப்பாக நம்ம நிரந்தர பணி செய்வாருன்ற ஒரு நம்பிக்கை, ஒரு பெரிய சந்தோஷம் எங்களுக்கு. ஏன்னா அந்த கொரோனா பீரியட்ல நாங்கள் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம், அவருக்கே தெரியும். எந்த அரசாங்கத்தில் இருக்கிறவங்களும் எந்த ஒரு பெரிய அதிகாரிகளும் வந்து இந்த கொரோனாவில் வந்து யாரும் எதிர்ப்பா வந்து எட்டி பார்க்காதப்போ எங்களுக்கு.
இப்போ வந்து விவசாயிகள் வந்து டெல்லியில போராடினாங்க, பல வருஷம் போராடினாங்க. அதை கடுமையா விமர்சிச்சு தான் திமுகவே ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ அதே மாதிரி நீங்களும் இப்போ வந்து பத்து நாட்களா போராடுறீங்க. அதை விமர்சிச்சு திமுக அரசு உங்களை எதுவுமே கண்டுக்க மாட்டாது ஏன்னா?
அதுதான் இது எல்லாமே ஒரு அவுட் கார்பரேட் நிறுவனம் சம்பாதிக்க தான் முடியும். புரியுதுங்களா? இது இப்போ இந்த ஆட்சி யாருக்கு? பொதுமக்கள் எங்களுக்கா இல்லை கார்பரேட்கா? அதில் கொடுத்துட்டீங்கன்னா எங்களுக்கோசம் ஒரு யூனியன்ல எந்த பிரச்சனையும் கேட்க முடியாது. எங்களுக்கு ஒரு சம்பள உயர்வோ ஒரு எந்த ஒரு அடிப்படை கொடுக்கும் எங்களுக்கு கேட்க முடியாது. கார்பரேட் நிறுவனமோ அரசியல்வாதி மட்டும் தான் இதில் சம்பாதிக்க முடியும். அப்போ எங்களுடைய வாழ்வாதாரம் நாங்கள் பதினேழாயிரத்துக்கு அப்படியே தான் இருக்கணுமா? எங்கள் வாழ்வாதாரம் மேலே போகக்கூடாதா? நாங்கள் இன்னத்தூர் மேலே போகக்கூடாதா? எங்கேயுமே எங்களுக்கு மதிப்பு இல்லை. ஒரு அரசாங்கத்தால் ஒரு துறையே மெயின்டைன் பண்ண முடியலன்னு நீங்கள் வெளியே சொல்றது எவ்வளோ கேவலம் தெரியுமா? ஒரு துப்புரவு தூய்மை பணியாளர் நாங்கள் என்ன பண்ணோம்? நாங்கள் நான் சுத்தம் பண்ணோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டி எக்யூப்மெண்ட்டு கூட இல்லை, ஒரு க்ளவுஸ் இல்லை, மாஸ்க் இல்லை. அதேமாரி லேடிஸுங்க பெருக்கிறதுக்கு தொடப்பம் நாங்கள் தான் வாங்கணும். ஒரு பத்து வருஷமா முன்னாடி நாங்கள் ஒரு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் தான் வாங்கியிருக்கோம். எங்களுக்கு இந்த மாநில எல்டியூசி சார்பு தலைவர் வந்து தோழர் கு பாரதி அவர்கள் எங்களுக்கு வழக்கு பறிந்து ஒரு குறைந்தபட்ச ஒரு ஊதியம் ஒரு மனிதனுக்கு எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுத்து, அது வாங்கி கொடுத்து ஆறு மாதம் கூட நாங்கள் வாங்கலை. இருபத்தி மூணாயிரம் ரூபாய் நாங்கள் ஆறு மாசமா தான் வாங்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு முன்னாடி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம்.
அதுக்கு முன்னாடி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான் நாங்கள் வாங்கிருந்தோம். பதினஞ்சு வருஷமா எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா. அதுக்கு முன்னாடி ஆறாயிரத்தி எட்நூறுபா. அப்படி படிப்படியாக இந்த ஒரு ஆறு மாதமாக தான் நாங்கள் வந்து இருபத்தி மூணாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறோம். இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபா சம்பளம் கூட நாங்கள் முழுசாக வாங்குறது. எங்களுக்கு இந்த வேலையில் ஒரு போனஸ் இல்லை, ஒரு பிஎஃப் இல்லை, இஎஸ்ஐ இல்லை, எந்த செட்டில்மெண்ட் இல்லை, வெறும் தினக்கூலி. ஒரு சிஏ வந்தார், இன்னைக்கு வேலையெல்லாம் உங்களுக்கு எடுக்க முடியாது.
ஆ
ஏன்னு கேட்டால் உங்களுக்கு கான்ட்ராக்ட் முடிஞ்சிச்சு, நீங்கள் எங்கே போறீங்களோ போயிங்க.
ஆ
எங்களோட அலுவ அதிகாரி அப்படிதான் சொன்னார்.
ஆ சரி.
சிஏ அறுபது அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் போங்க, நீங்கள் எங்கே போய் பேசுங்க பேசுங்க. எங்களை வேலைக்கே எடுக்க ஒரு நாயை துரத்த மாதிரி துரத்திட்டாங்க. நாங்கள் ஆளுங்க நைட்டும் பகலும் கஷ்டப்படுறாங்க, பிஎம் முத்திர வாடுறாங்க. எதனால? அவங்க குடும்பத்தில் ஒரு கஷ்டம். எங் நாங்கள் பட்ட கஷ்டத்தை எங்கள் பிள்ளைங்க படக்கூடாது, நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நாளைக்கு இந்த சமுதாயத்தில் நாங்கள் இந்த மாதிரி வாழக்கூடாது. எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளைங்களை உங்களை மாரி இருக்கணும். அவங்கள ஒரு நல்லபடியாக ஒரு வேலைக்கு போனோம்னா நாங்கள் இந்த கஷ்டப்பட்டு நம்ம எங்களுக்கு அந்த வருமானம் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டுப்படி ஆகுமா? இதே வேற ஒரு கம்பெனியோ, நீங்கள் ஒரு துறையோ, ஒரு காவல்துறையோ, ஒரு மெட்ரோ துறையோ நீங்கள் இந்த மாதிரி வேலையை விட்டு போங்கன்னு சொல்ல முடியுமா? அந்த துறையில அனைத்து ஜாதியினரும் அனைத்து மக்களும் இருக்கிறாங்க. இந்த தூய்மை பணியாளர் மட்டும்தான், ஒதுக்கப்பட்ட சாதி இனத்தர் மட்டும்தான் இதுல வேலை செய்யறாங்க. அதனாலதான் இந்த அரசாங்கம் இப்படி நினைக்கிறதா? எங்களுக்கு எந்த நல்லது கூட கேட்க மாட்டாங்க. பத்து நாளா உக்காந்துருக்காங்க. ஒரு இன்னா ஏது, ஒரு லேடிஸுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சாப்பிட்டீங்களா, ஒரு எதுவுமே இல்லை. நீங்க பட்ட கஷ்டம் நீங்களே தான் படணும். ஏன்னா அந்த மாதிரி ஒடுக்கப்பட்ட இனத்தோர் தான் இங்க எல்லாம் உக்காந்துருக்காங்க.
நாங்கள் வந்து இதில் வந்து நிறைய இறங்கி வேலை செஞ்சுருக்கோம். கொரோனா, வரதா புயல், நிவர் புயல், இந்த கச்சா எண்ணெய் கடலில் கலந்துச்சு பாருங்க, அதில் முதலமைச்சர் அம்மா இறந்து போகிறப்ப பத்து நாள் நாங்கள் நைட்டும் பகலும் மெரினா பீச்சில் போய் நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். ஏன்னா வெளியூர்லேருந்து வந்து அவங்க பார்க்க வரப்ப அந்த நினைவிடத்தை அவங்க சாப்பிட்டு போடுற அந்த பேப்பரு, காகிதம், அந்த டப்பாங்கெல்லாம் நாங்கள் வந்து பத்து நாளாக அங்கே நான் ராவும் பகலும் எங்கள் குடும்பத்தெல்லாம் விட்டு நாங்கள் அங்கே வேலை செஞ்சுருக்கோம். இதுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரே பதில் முதலமைச்சர் ஐயா வந்தால், நம்ம டி திராவிட முன்னேற்ற கழகம் வந்தால் கண்டிப்பாக நாங்கள்லாம் வந்து நிரந்தர பணியாளராக ஆவோன்ற ஒரு முழு நம்பிக்கையில் நாங்கள் வேலை செஞ்சோம். அவர் எங்கள் பக்கம் செவிசாச்சு எங்கள் எங்களுக்கு வந்து நல்ல முடிவு சொல்லணும். ஏன்னா நாங்கள் நைட்டும் பகலும் எங்கள் கொசுல எங்களுக்கு எந்த வசதியுமே இல்லாமல் நாங்கள் உட்காந்துருக்கிறோம். ரெஸ்ட் ரூம் வசதியில் பெண்களுக்கு அடிப்படை பெண்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும்.
துணி மாத்துறதுக்கோ பாத்ரூம் போறதுக்கோ
அதெல்லாம் நாங்கள் தாங்கிக்கின்னு
ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் எப்படி யூஸ் பண்றீங்க? ஃபுட்டெல்லாம் எப்படி சாப்பாடு
ஃபுட்லாம் வந்து வர பார்க்குறவங்க கொடுக்குறாங்க, இது சாப்பிட்றோம். அது கூட எங்களுக்கு கூச்சமாக இருக்குதுயா நாங்கள் வாங்கி சாப்பிட்றோம். ஏன்னா நாங்களாம் உழைச்ச வரோம், நாங்கள் கஷ்டப்பட்டு தான் சாப்பிடணுன்ற ஒரு கொள்கை ஒரு ஒரு வர்க்கத்தில் இருக்கிறோங்க நாங்களாம். காலையில் எங்களுக்கு இங்கே தூங்கவே பிடிக்கல. ஏன் பிடிக்கலன்னா காலையில் எழுந்துன்னு நாலு மணிக்கு எழுந்தப்ப வீட்டில் பசங்க சமைச்சு வச்சுட்டு ஆறு மணிக்கெலாம் ஆஃபீஸ் போயிடுவோம். என்யூஎல்எம் தொழிலாளியா நாங்கள் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாங்கள் என்ன வேலை பண்ணி தொடர்ந்தோமோ அந்த பணி எங்களுக்கு கொடுத்தா நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு எங்கள் பணியை நாங்கள் தொடருவோம், நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
கூடாது,
எங்களுக்கு கான்ட்ராக்டே வேணாம்.
வேண்டாம்
நான் கான்ட்ராக்டு எப்படிப்பா சொல்கிறதுனா நம்ம நம்ம அரசாங்கத்தை நம்ம பேசக்கூடாதுன்ற ஒரு சூழ்நிலை.
சொல்லுங்க.
இப்போ எங்கள் பதில் எங்கள் கோரிக்கைக்கே அவர் பதில் கொடுக்கணும். நாங்கள் கையெடுத்து கூப்பிட்றோம். இங்கே இருக்கிற ரெண்டாயிரம் பெண்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். உங்கள் நம்பிக்கை தான் நாங்கள் முழுசாக நம்பி இருக்கோம். அதனால் எங்கள் பக்கம் செவி சாய்க்கணும்.
எங்களுக்கு இந்த மாணவர் ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் நாங்கள் பார்த்தியா, அதே மாரி இந்த ஒரு போராட்டம் வந்தால் கண்டிப்பா இது முடிவுறேண்ணா கண்டிப்பா வேணும்ண்ணா.
ஆமா, மாணவர்கள் சப்போர்ட் உங்களுக்கு தேவை.
பொதுமக்கள் சப்போர்ட்டு எங்களுக்கு நீங்க ஆதரவு தரணும். ஏன்னா நாங்கள் உங்க வீடை தான் க்ளீன் பண்ணோம்.
ஆமா, எங்க குடும்பத்துல ஒரு மாதிரி தான் எங்க எங்களுக்கு.
உங்க வீடு உங்க வீட்டுல நீங்க ஒரு ரெண்டு நாள் வீடு க்ளீன் பண்ணலன்னா எங்க வீட்டுல இருப்பீங்களா? இப்ப பத்து நாள் க்ளீன் பண்ணல, எங்க பொதுமக்கள் எவ்வளவு கஷ்டப்படணும்னு எங்களுக்கு தான் தெரியும். நம்ம வீட்டுல இருக்கவங்க மாரி தான் நாங்க நினைக்கிறோம். நீங்க குடும்பத்தை பாக்குற மாதிரி நாங்க நாட்டையும் மக்களையும் பார்க்கறோம்.
பொதுமக்களும் இதை வந்து உங்க பிரச்சனையா மட்டும் பார்க்காத, இது பொது பொதுமக்கள் பிரச்சனையாவும் பார்த்து பொதுமக்களும் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்.
கண்டிப்பா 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 ஹெல்ப் பண்ணணும்ண்ணா.
ஜல்லிக்கட்டு மாதிரி ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும்ன்றீங்க. ம்
ஏன்னா இது வந்து ஒரு ஒதுக்கப்பட்ட இனத்திற்கோசம் நீங்க கை கொடுங்கன்ற, புரியுதுங்களா?
ம்
எங்களுக்கு மேல இடத்துல எந்த சப்போர்ட்டும் வரல, யாராலும் கொடுக்க மாட்டாங்க. முடிஞ்சது மாணவர்களும் பொதுமக்களும் நம்பி தான் அந்த போராட்டமே நாங்கள் நடத்திட்டு இருக்கோம்.
இப்போ பொதுமக்கள்லாம் இதுக்கு ஆதரவு கொடுக்கல, நாளைக்கு அவங்க தான் வந்து கஷ்டப்பட போறாங்க.
நீங்க இது ரெண்டாயிரம் பேர் நினைக்காதீங்க. நான் ரெண்டாயிரம் குடும்பம்னா ஒரு குடும்பத்துல பத்து பேர் இருப்பாங்க. ரெண்டாயிரம் குடும்பம் நீங்க வச்சாலும் ரெண்டரை லட்சம் பேர் மக்களுக்கு மேல இருக்கிறாங்க. சென்னையில இருக்கிற மூணு லட்சம் வாக்காளர்களுக்கு நீங்க பண்ற நிலைமை இதுதான்.
பத்து நாளாக நாங்கள் இருக்கிறோம். ஒரு அதிகாரி வந்து பார்த்ததில்ல, எதுவும் செஞ்சதில்லை. கேட்டால் இப்படி வராங்க, அப்படி பின்னாடி வழியாக போயிடுறாங்க.
மேயர் மேயர் பிரியா வந்தாங்களா? இது இது மே அவங்க கீழே தானே வருது மாநகராட்சி.
மேயர் பிரியா எதுவுமே அந்த சைடே வரமாட்டாங்க. வராங்க, அப்படியே போயிடுறாங்க. அந்த சேகர்பாபு பின்னாடி தான் போகிறாங்க, பின்னாடி தான் வராங்க. அவர் சொல்கிறது தான் கேட்குறாங்க. தஞ்சாவூர் பொம்மை மாதிரி சேகர்பாபு சொல்கிறது தான் தலையாட்டுது மேயர் பிரியா. அவர் எதுவுமே பேச மாட்டார். கேட்டால் தனியார் போங்க, மேயர் பிரியா கூட சொல்லுது தனியார் போங்க, இல்லைன்னா வீட்டு விட்டு போயிடுங்கன்னு சொல்லு.
பணி நிரந்தரம் செய்ய சொல்ல அது அவங்க வாய் வாயிலேருந்து வார்த்தை வரமாட்டேங்குது.
ம்.
எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும். அவங்க இத்தனை வருஷத்துக்கு கஷ்டப்படுறதுக்கு எங்கள் பணி நிரந்தரம் வேணும். அது மட்டும் போதும், எங்களுக்கு எதுவுமே வேலை. அவங்க சொத்து சுகம் நான் கேட்கல, எங்களை பணி நிரந்தரம் பண்ணால் போதும். அதே எங்களை பணி நிரந்தரம் பண்ணோம். பத்து பாஞ்சு வருஷமாக நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
கொரோனா டைமில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம்.
ம்.
எங்களுக்கே கொரோனா வந்து நாங்களும் ஆஸ்பத்திரியில் எங்களுக்கு வேலை செஞ்சு எங்களுக்கே கொரோனா வந்துச்சு.
ம்.
நாங்களே தனிமைப்படுத்தி கொரோனா கூட எதிர்பார்க்காம வேலை செஞ்சோம். நாங்கள் டாக்டர் அவுத்து நாங்கள் தான் கொரோனால கஷ்டப்பட்டோம்.
வேலை செஞ்சீங்க. டாக்டருக்கு அடுத்து நீங்க தான். ஆ. ஆ. ஆ.
டாக்டர் எப்படியோ அதே மாதிரி நாங்கள் நெக்ஸ்ட்டு எங்கள் உயிர் பணம் வச்சு நாங்கள் வேலை செஞ்சோம்.
ம். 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 ஆனா இப்போ பத்து நாளா ஒன்பது கிட்ட பத்து நாளா போராடுறீங்க, யாரும் வந்து கண்டு கூட இல்லை.
ஆ பத்து நாள் யாருமே கண்டுக்கிறதில்ல.
ம்.
அதிகாரி கவர்மெண்ட் அதிகாரியே வரமாட்டேன்றாங்க.
ம்.
என்னன்னே கேட்க மாட்டாங்க.
என்னது ஐயா?
செத்து போனோன்றேன்.
ஆ, உங்களையா? எங்களா? ஆ. ஆ.
ஒரு தீர்வு வர்ற வரைக்கும் நாங்கள் இங்கேருந்து நகர மாட்டோம், போராடினே இருப்போம்.
ம். ம்.
நான் போலீஸ்காரங்க மிரட்டுறாங்க, ரெண்டு வருஷம் ஜெயிலில் போட்டுடுறா, கைது பண்ணிட்டு ரெண்டு வருஷம் ஜெயிலில் போட்டுடுறா, நான் தூக்கி வெளியே போட்டுடுறா, அப்படி இப்படி மிரட்டுறாங்க.
ம். கைது பண்ணிடுவான்னு மிரட்டுறாங்க. ம்.
நான் மிரட்டினாலும் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம்.
ம்.
நீ அரெஸ்ட் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, நாங்கள் எந்த இது விட்டு நகரவே மாட்டோம்.
ம். ம்.
வேறு இதை மாதிரி தான் ஜல்லிக்கட்டுக்கு பிரச்சனை பண்ணாங்க.
ம்.
ஜல்லிக்கட்டு எப்படி ஆச்சு அதே மாதிரி ஆகும். அது அதுக்குள்ளே எங்களுக்கு நிரந்தர ஒரு தீர்வு கொடுத்தா போதும்.
ம்.
இவங்க பத்து வருஷமாக பாஞ்சு வருஷமாக கான்ட்ராக்டில் வேலை செய்கிறாங்க.
ம்.
இவங்களே அது நிரந்தரம் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும் ஐயா.
ம்.
எங்கள் மாற்றுத்திறனாளி கோசம் நான் இது இது பண்ணுறேன் ஐயா.
நீங்க மாற்றுத்திறனாளியா இருந்தும் இந்த போராட்டம் சப்போர்ட் பண்றீங்க, வந்திருக்கீங்க.
ஆமாம், நான் வந்தேன், வந்து பார்த்தேன் வந்து பார்த்தேன் எனக்கு வேதனையாக இருக்குது, அது மனசு கஷ்டமாக இருக்குது ஐயா.
ஆ. மனசு கஷ்டமா இருக்கு.
அதனால ஐயா வேறு ஒன்றும் இல்லையா.
ம்.
ஆனால் ப கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாக தூய்மை பணியாளர்கள் சேத்துலையும் சவதிலையும் கை வச்சதே மக்களுக்காண்டி எல்லா வேலையும் செஞ்சா சகிச்சுக்கிட்டு செஞ்சாங்க. தேர்தல் வந்தவுடன் இந்த வாக்குறுதி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த அதை பணி நிரந்தரம் செய்வேன்னு திமுக அரசு சொன்னுச்சு. ஆனால் தேர்தல் நாலரை வருஷம் முடிஞ்சிருச்சு, அந்த வாக்குறுதி செய்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து தனியாருக்கு டெண்டர் விட்டு நீங்கள் வீட்டுக்கு போகலாம், தனியாரில் தான் பார்க்குறோம், உங்களுக்கு நிரந்தர பணி இல்லைன்னு இப்போ வந்து தூய்மை பணியாளர்களை அவங்க வந்து வாழ்வாதாரத்தை அளிக்கிறாங்க. அதுக்காண்டி தான் மக்கள் தூய்மை பணியாளர்கள் கடந்த ரெண்டு ஒம்பது நாளாக சாப்பாடு இன்னும் சாப்பிட கூட இல்லாமல் பசியும் பட்டினியாமல் போராடுறாங்க. அவங்க வந்து சாப்பிட்றதுக்கும் அந்த பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு இதுக்குதான் போராடுறாங்க. அவங்க வந்து அந்த சொத்தை கொடுங்க, உங்க மாளிகையை கொடுங்க, பணத்தை கொடுங்க அதெல்லாம் கேட்கல. அவங்க வந்து வாழ்வாதாரத்துக்கு அந்த நிரந்தர பணி வேணும்னு தான் கேட்குறாங்க. அந்த திமுக அரசு சொன்ன வாக்குறுதி நிரந்தரம் பணி அவங்களுக்கு வேணும். அந்த போராட்டம் தொடர்ந்து வெடிக்கும். தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் எங்கும் வெடிக்கும். தேர்தலுக்கு வரும் பொழுது தி மு க ஸ்டாலின் இதே வந்து அவங்க ஊர்லேயே சாப்பிட்டது உங்களுக்கு எல்லாம் ப நிரந்தரம் பணியாக்குவேன்னா பொய்யான வாக்குறுதியா? தேர்தல் வந்தோடனே அம்மா காலில் விழுகிறேன், ஐயா காலில் விழுகிறேன்னு கும்பிட்டு விழுகிறாங்க. அதெல்லாம் ஏன் பொய்யான வாக்குறுதியா செய்யணும்? அவங்க வாக்குறுதியை ஜனநாயக முறைப்படி ஒவ்வொரு குடிமகனும் ஒவ்வொருக்கும் தே வாக்குறுதி இருக்குது. அந்த பெண்கள் நினைத்தால் எந்த ஆட்சியை தூக்கி எறியலாம், தூக்கியும் போடலாம். அதை நினைக்கணும் திமுக ஆட்சி.
மாநகராட்சி கண்டிச்சு பேசினாலும் ஆணையரை கண்டிச்சு பேசினாலும் சட்டப்பிரகாரம் பேசுகிறோம்.
ஆ,
அவரை கைது செய்ய சிறையாடுறது கூட அது சட்டம் இருக்குது.
சட்டம் இருக்கு.
முப்பத்தி மூணு ஒன்று ஏ ஆறு அரசாணையை மதிக்காத குற்ற நடவடிக்கை அதுன்றோம். முப்பத்தி மூணு ஒன்று ஏ வந்து ஆறு மாத சிறை தண்டனையும் அபராதமும் வந்து கொடுக்கப்படலாம் சட்டம் சொல்லுதுன்னு சொல்கிறோம். ஆனால் அவரு தான் அவர் தான் நாங்கள் எதிர்க்க முடியும். அவர் வந்து இருக்கிறாருன்னா அவர் என்ன தான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த முடியும்ன்றது கேட்குறோம்.
முதல்வர் அவர்கள், மேயர் அவர்கள்லாம் என்ன அவங்களாம் வந்து அவங்க கிட்ட நீங்க கேட்கலீங்களா?
முதல்வர்லாம் வந்து பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அவர் எழுதின திரா திமுக கடிதத்தில் அதை நாங்கள் பல லட்சக்கணக்கான நோட்டீஸ் கொடுத்து மக்கள் மத்தியில் விநியோகம் பண்ணிக்கிறோம். நீங்கள் சொன்னீங்களே, மு திரு மு க ஸ்டாலின் கையெழுத்து போட்டீங்களே, இது செஞ்சீங்களா அப்படின்னு கேட்குறோம்.
செஞ்சீங்களா?
நானூற்றி எண்பது நாள் வேலை செஞ்சால் பணிநிரந்தரப்படுத்தணும், அதுவும் செய்யப்படல சட்டப்பிரகாரம். ஆமாம், நூற்றி ஐம்பத்தி மூணு படி பணிநிரந்தரம் சொல்லணும்னு உங்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொல்கிறீங்க, அதுவும் நீங்கள் செய்யப்படலை. அப்போ செய்யாத பட்சத்தில் நாங்கள் கேட்குறோம், நீங்கள் அரசாணையை மதிக்காத இருக்கிறவங்கள கைது செய்யணும், அறப்போராட்டம் அமைதியான போராட்டங்களை வந்து கைது செய்யணும் வர்றது அதுக்கும் தயாருன்றோம்.
இல்ல, வாக்குறுதி கொடுத்தது முதல்வர் தானே ஐயா?
ஆமாம்,
அவர் அவங்க அவர் மேல தானே நடவடிக்கை எடுக்கப்படணும் சட்ட நடவடிக்கை.
அதாவது நடவடிக்கை எடுக்கலாம், ஆனால் நம்ம நாட்டினுடைய நம்ம மாநிலத்தினுடைய சட்டத்திட்டங்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்கள நாம் வந்து கூ கூர்மையாக நாம் எதிர்க்க கடமைப்பட்டவங்க எதிர்க்கிறோம்.
ம் ம் ம்
நடவடிக்கை இவரே எடுக்கலன்னா அவர் எடுத்துருவாங்களா?
ஆ
மாநகராட்சி ஆணையரே ஆறு மாதம் சிறை தண்டனை இந்த சட்ட பிரகாரம் இந்த முப்பத்தி மூணு ஒன்று பிரகாரம் ஆறு மாதம் ஒரு உள்ள நேரம் கைது பண்ணிக்கணும்.
ம்
இவரே இப்போ பிடிக்கல அரெஸ்ட் பண்ணும்போது முதல்வர் யார் நடவடிக்கை எடுப்பாங்க? போலீஸ் துறை அவர் கலக்குது.
ஆ
என்ன அப்போ அவர் எப்படி யாரை வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க?
ம்
எங்களை தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆமா.
நீங்கள் நீங்கள் கேட்கறது கேள்வி நியாயம், அப்படி கேட்டால் அப்படி வரும்ன்றது. அவங்க முதலமைச்சரை நாங்கள் வந்து ஆஃப்டர் இவர் ரொம்ப ஐஏஎஸ் படிச்சவர், ஐஏஎஸ் படிச்சவர் இவரை வந்து கைது பண்ண சொன்னால் எங்களை கைது பண்ண வராங்க, நாங்கள் ரெடின்றோம்.
ம் ஆமா.